தான் கண்ட அழகிய பூஞ்சோலைக்குள் நுழைந்தான் அனுமன். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். ஏனெனில் அந்த பூஞ்சோலைதான் அசோகவனம். அது அனுமனுக்கு தெரியாது. அசோகவனத்தில் சீதா பிராட்டி ஒளியிழந்த மேனியலாய் காணப்பட்டாள். சூரியனின் முன்னால் ஒரு விளக்கு இருந்தால் அது ஒளியிழந்து விடும். அதுபோன்று ஒளியிழந்த மேனியலாய் நடந்ததை எண்ணி அழுது புலம்பியவளாய் காணப்பட்டாள். என்னை கொடிய ராவணன் கவர்ந்து சென்ற பின்பு என்னுடைய கணவரும் அவருடைய தம்பி லட்சுமணனும் பர்ணசாலை இருந்த இடத்திற்கு வந்திருப்பர். என்னை காணாததைக் கண்டு இளவலிடம் காரணம் கேட்டிருப்பார் என் கணவர். இளவல் நடந்த எல்லாவற்றையும் சொல்லியிருப்பார். எல்லாவற்றையும் கேட்டு அனைத்திற்கும் நான் தான் காரணம் என்று எண்ணி என் கணவர் என்னை அறிவில்லாதவள் என்று சொல்லி என்னை திட்டியிருப்பார். இப்படியெல்லாம் கடந்த காலத்தை எண்ணி புலம்பிய அவள் அங்கே கங்கையாற்றங்கரையில் நடந்த இனிய நிகழ்வுகளையும் எண்ணி பார்த்தாள். அங்கே கங்கை ஆற்றங்கரையில் கங்கையில் ஓடத்தை செலுத்தும் வேடன் குகனிடம் அவனுடைய அன்பின் வலையில் சிக்குண்டு தன்னுடைய கணவர் பேசிய வார்த்தையெல்லாம் எண்ணி பார்த்தாள். ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன வாழி நன்மினை உண்ணி உண்ணி மயங்குவாள். அந்த குகனிடம் தன் கணவர், அப்பா, என்னுடைய தம்பி லட்சுமணன் உனக்கு தம்பி அப்பா, இந்த சீத்தை உனக்கு மைத்துனி ஆவாள் என்று சொன்ன இனிய வார்த்தையெல்லாம் எண்ணி பார்த்தாள். அந்த நேரத்தில் சீதா பிராட்டிக்கு கண்ணும் புருவமும் நெற்றியும் இடப்புறமாக துடித்தன. உடனே அருகிலிருந்த தன் தாயில் சிறந்தவளான திரிசடையிடம் இந்த மங்களக்குறியை சொன்னாள். இதனால் என்ன நிகழும் என்று அவளிடம் கேட்க அவள், தாயே, உனக்கு இந்த மங்களக்குறியால் நல்ல நிகழ்வுகளே நல்லவைகளே நடக்கும். அத்தோடு உன்னுடைய காதின் அருகில் அழகிய வண்டு ஒன்று ரீங்காரம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டேன். அதனால் நிச்சயமாக உன்னுடைய கணவனின் தூதுவன் ஒருவன் இங்கே வருவான், அதில் எந்த விதமான சந்தேகமில்லை என்று அவள் சொல்லி, மேலும் தாயே, என்னுடைய கனவில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை உன்னிடத்தில் சொல்கிறேன். என்னுடைய கனவில் அங்கே ராவணன் அவனுடைய வீரர்களோடு தென்திசை நோக்கி சென்றான். செல்லும் போது அவன் என்ன தலையில் முழுக்க எண்ணெய் தேய்த்து எண்ணெய் வழியும்படியாக அவன் சென்றான். அப்படி சென்றபோது அங்குள்ள அங்குள்ள வானில் மேகங்கள் எதுவும் இல்லை. மேகங்கள் இல்லாமல் இடி இடித்தது. அவன் தென்திசைக்கு சென்றவன் அவனும் அவன் வீரர்களும் திரும்பி வரவே இல்லை. அது மட்டுமல்லாமல் இலங்கையில் எல்லா பக்கங்களும் தீப்பிடித்து எரிந்தது. வானில் உள்ள நட்சத்திரங்கள் உதிர்ந்து கீழே விழுந்தன. இவ்வாறு சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அனுமன் மரத்தின் கிளைகளில் தாவி தாவி சீதா பிராட்டி இருக்கும் இடத்தை வந்தடைந்தான். அங்கே பார்க்கிறான், ஒரு அழகிய பெண். அந்த பெண்ணை அரக்கியர்கள் காவல் செய்து கொண்டிருக்கின்றார்களே என்று பார்க்கிறான். பார்த்தவுடன், ஓ, இது நாம் தேடிய அன்னை சீதா பிராட்டியே இவள் என்ற முடிவுக்கு உடனே வந்தான். உடனே மகிழ்ச்சி கடலில் இங்கும் அங்குமாக அங்கே மரத்தின் கிளைகளில் தாவி தாவி குதித்தான். பிராட்டியை பார்த்து அவன் எண்ணுகிறான், மூவகை உலகையும் முறையின் நீக்கிய பாவிதான் உயிர் கொள்வான் இழைத்த பண்பு இதால் ஆவதே, அரவணை துயிலின் நீங்கிய தேவனே அவன், இவள் கமலச்செல்வியே என்று எண்ணினான். ஆம், மூன்று வகை உலகங்களையும் நெறிபுரளச் செய்த ராவணனது உயிரை கவர்வதற்காகவே திருமால் ராமபிரானாக அவதரித்துள்ளான். அப்படியெனில் இவள் திருமகளே ஆவாள் என்று அவன் உணர்ந்து கொண்டான். இங்கே பார்த்தவுடன், அன்னை சீதா பிராட்டியை பார்த்தவுடன் இவள்தான் சீதா பிராட்டி என்ற முடிவுக்கு உடனே அனுமன் வந்தான். அவனால் எப்படி வர முடிந்தது? அவன் பேரறிவு படைத்தவன். அவனுடைய பேரறிவை அங்கே கிஷ்கிந்தா காண்டம் நட்போட் படலத்தில் ஒரு சிறு எடுத்துக்காட்டை, சிறு நிகழ்வை பார்ப்போம். அங்கே சுக்ரீவன் தன்னுடைய அமைச்சர்களோடு கலந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது ராமபிரானை பற்றி பேச்சு வருகிறது. அந்த நேரத்தில் அனுமன் ராமபிரானை பற்றி சங்கு சக்கர குறிவுள தடக்கையில் தாளில் எங்கும் இத்தனை இலக்கணம் யாருக்கும் இல்லை. செங்கன் விற்கரத்து ராமன் அத்திரு நெடுமாலே இங்கு உதித்தனன் இங்கு உதித்தனன் ஈண்டு அறம் நிறுத்தற்கு இன்னும் என்று உறுதியாக சொல்கிறான். ராமபிரானின் தடக்கையிலும் தாளிலும் சங்கு சக்கர குறியிருக்கின்றன. இது போன்ற இலக்கணம் நான் பார்த்த அளவில் யாருக்கும் இல்லை. ஆகவே அந்த சிவந்த கண்களுடைய ராமபிரான் திருமாலே ஆவார். அவன் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இந்த பூமியில் அவதரித்துள்ளான் என்று ராமபிரானை பற்றி உறுதியாக சொல்கிறான். அப்படிப்பட்ட அனுமன் மீண்டும் சீதா பிராட்டி பார்க்கிறான். அன்னையை இவ்வளவு நாள் காத்தது தர்மமோ அல்லது அவள் தந்தையான ஜனகன் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ அல்லது கற்பின் காவலோ என்றெல்லாம் எண்ணி பார்த்தான். அப்படி எண்ணிக்கொண்டு இருந்த வேளையில் அங்கே 10 தலை ராவணன் அசோகவனத்தினில் உள்ளே நுழைந்தான்.